உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு தெரியும் என்னால உங்களுக்கு உதவ முடியும் எங்க அம்மா பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு எல்லாம் தெரியும் பூஜா நம்ம உள்ள போய் பேசுவோமா நான் சொல்றபடி நீங்க நடந்துகிட்டீங்கன்னா உங்க அம்மாக்கு பூரணமா குணமாயிடும் இயேசு ரொம்ப கருடை மிக்கவர் அவராலும் உங்க அம்மாவை பூரணமா குணப்படுத்த முடியும் அதுக்கு நீங்க அவர்கிட்ட அடைக்கலம் ஆகணும் பைபிள்ல மார்க் பதினாறு வசனம் பதினெட்டு பாருங்க இயேசுவை விசுவாசிப்பவர்கள் பாம்பை கையில் எடுத்தாலோ அல்லது விஷத்தை குடிச்சா கூட ஒண்ணு ஆகாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு ஒரு நிமிஷம் நீங்க உண்மையா கிறிஸ்துவர் நினைக்கிற அதனால இந்த விஷம் உங்களை ஒண்ணும் செய்யாது இந்தாங்க இதை குடிச்சு நிரூபிங்க நெல்லுங்க கிறிஸ்துவர்களுக்கு நோய் வராதா இல்ல தான் சாவ மாட்டாங்களா மக்களை முட்டாளாக்குறது நிறுத்துங்க